சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது அடாடாடா அட்டகாசமாக இருக்கும். 4 முட்டை எடுத்து வேக வச்சு மேல் தோலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது உள்ளே இருக்க மஞ்சள் கருவை நம்ம எடுத்துடலாம். இதை போல் எடுத்துருங்க. இப்போ வந்து வெறும் வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்து இப்படி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கலாமா. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக இருக்குனது இதையும் சேர்த்துடலாம். 10 பல்லு பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இது சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. 4 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள். இது கலருக்காக தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். மிளகாய் தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியமான தீயில மூடி வைங்க. பார்க்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது ரெண்டும் சேர்த்து நல்லா பெரட்டிடுங்க. ஃபஸ்ட்டு வெள்ளைக்கருவு மட்டும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைங்க. இது கூடவே நம்ம மஞ்சள் கருவும் சேர்த்துடலாம். மஞ்சள் கருவு சேர்த்து லைட்டாக பெரட்டி விட்டாலே போதும். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு ஈஸியான முட்டை மசாலா ரெடி.